அப்படின்னு பெருமானார் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். இவ்வாறாக வீட்டிலே சலாம் சொல்லிவிட்டு செல்வதும் மார்க்கத்தின் அடிப்படையில் வீட்டில் நடப்பது பரக்கத்தையும் தாண்டி பேரித்தம்பலங்கள், வீட்டில் தேன் வைத்திருப்பது, வீட்டில் ஜம்ஜம் நீர் வைத்திருப்பது என்பதெல்லாம் வீட்டிலே ஒரு பரக்கத்து வருவதற்கு காரணமாக அமையும் என்ற ஒரு பட்டியலை சொல்லி வந்தோம். பேரித்தம்பலம் பல மருத்துவ குணம் உண்ட உண்டு அப்படின்னு சொல்லி நம்ம டெய்லி பார்த்துட்டு வரோம். அதில் வந்து அஜுவா பேரித்தம்பலத்தினுடைய சிறப்பு என்ன? ஒரு நாளைக்கு ஏழு பேரித்தம்பலம் அஜுவாவை அதிகாலையில் அன்று சாப்பிட்டு விட்டால் மரணத்தை தவிர உள்ள எல்லா நோய்களுக்கும் மருந்து. அது மட்டுமல்லாமல் இன்னொரு பேரித்தம்பலம் பர்ணி என்ற அந்த பேரித்தம்பலம் இருக்கிறது. இந்த பர்ணி பேரித்தம்பலத்திலும் நிறைய மருத்துவ குணம் உள்ளது. வெட்டு காயங்கள், இது போன்ற காயங்கள் ஆறுவதற்குண்டான ஷிஃபா பர்ணி என்ற அந்த பேரித்தம்பலத்தில் உள்ளது. பேரித்தம்பலம் இனிப்பாக என்றாலும் இனிப்பு தான், ஆனாலும் சுகர் பேஷண்ட்டும் கூட பேரித்தம்பலம் சாப்பிடுவதால் சுகரில் ஏற்றத்தாழ்வு ஏற்படாது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் இன்னைக்கு நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. சரி, இதெல்லாம் நம்ம நேற்று பேசுன மாதிரி இதெல்லாம் அரபு நாட்டு மருந்துகள். இதுவெல்லாம் அரபு நாட்டிலே உள்ள ஜம்ஜம் நீர் மக்காவில் உள்ளது, பேரித்தம்பலம் அரபு நாட்டில் விளையக்கூடியது. இப்படியாக தேன் அது எல்லா ஊர்களையும் அல்லாஹ்வுடைய கிருபையில இருக்கு. இன்னொரு ஹதீஸை நம்ம பார்க்கணும். அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அன்ன மலிக்கல் ஹிந்தியா அரசல இலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதியா. ஒரு அரசர் இந்தியாவிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வந்தார். அவர் நபிகள் நாயகத்தை பார்த்து சந்தித்து இந்தியாவிலிருந்து சில ஹதியாக்கள் பொருட்களை கொண்டு வந்தார். இந்தியாவை பற்றி நான்கு ஐந்து ஹதீஸ்கள் இருக்கு. அந்த நான்கு அஞ்சு வரலாற்றுல இந்தியாவை பற்றிய நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழி உண்டு. அதுல இது ஒன்று. அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. எங்க நடக்குதுன்னா மதீனா மஸ்ஜித் நபவியில் நட- நடக்கக்கூடிய செய்தி. அன்ன மலிக்கல் ஹிந்தியா, இந்தியாவிலிருந்து ஒரு மலிக் அரசர் வந்தார். அவர் யார்? அவர்தான் கேரளாவை கொடுங்கலூரில் ஆட்சி செய்த, மலபாரை ஆட்சி செய்த சேரமான் பெருமாள் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசர். நபிகள் நாயகத்தை அன்றே ஆயிரத்தி நானூறு, இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மீலாது ரபியுல் அவ்வல் வருது, ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு வரப்போகுது. ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்து ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது விழா வரக்கூடிய ரபியுல் அவ்வல். இப்போ ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக கொடுங்கலூர் மலபார் பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த சேரமான் பெருமாள் என்ற ஒரு அரசர் நபிகள் நாயகத்தை மதினாவிலே சென்று பார்க்கிறார். அவர் அதுக்கு வரலாறு பெரியது. அவர் செல்வதும் வருவதும் என்ற ஒரு பெரிய வரலாறு. அந்த அவர் சென்று சந்திக்கும் பொழுது உள்ள செய்தியை பற்றி அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு சொல்றாங்க. அந்த மஜ்லிஸ்ல அவங்க இருந்திருக்கிறாங்க. இந்தியாவிலிருந்து ஒரு அரசர் வந்தாரே, அன்ன மலிக்குல் ஹிந்தி அரசல இளன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகத்தை சந்திப்பதற்காக இந்தியாவிலிருந்து ஒரு அரசர் வந்தார். அவர் ஹதியத்துன், அவர் ஹதியா நிறைய இந்தியாவிலிருந்து நிறைய பொருட்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொண்டு வந்தார். இபாரத்தான் முஹல்லில் ஃபீஹி ஷைஉம் மின ஜின்ஜீல், அவர் கொண்டு வந்த பொருட்களிலேயே இஞ்சி, ஜின்ஜீல் என்று சொல்லக்கூடிய இஞ்சியை, அதரக் என்று உருதுலே சொல்வார்கள் அல்லவா, இஞ்சி பூண்டு நம்ம பயன்படுத்துறோம்ல, அந்த இஞ்சியும் அந்த பொருட்கள்ல ஒன்று.
ஃபரவஅஹு நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா மன் ஹவுலிஹி மின ஸஹாபா. அந்த இஞ்சியை எல்லோருக்கும் பிச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இஞ்சிர்கள்ல எல்லாருக்கும் சஹாபாக்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. தன்னை சுற்றி உள்ள அந்த சஹாபாக்களுக்கெல்லாம் இஞ்சி பங்கிட்டு கொடுக்கப்பட்டது. வகால அபூ சயீத், அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஹதீஸ் வந்து ரொம்ப பெரியது. அந்த இஞ்சியை எல்லாருக்கும் கொடுத்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா, எல்லாரும் இந்த வேரை எடுத்துக்கிட்டீங்களா? இந்தியாவிலிருந்து வந்திருக்கு பாருங்க இந்த வேர், வேர்ல வேரிலே விளையக்கூடிய இஞ்சி எல்லாம் கையிலையும் வந்துருச்சா? ஆ, வந்துருச்சு. இதையெல்லாம் வச்சுக்கிடுங்க, இதை நீங்க சாப்பிட்டீங்கன்னு சொன்னா ஏழு விதமான மருத்துவ குணம் உள்ளது அப்படின்னு சொன்னாங்க. அந்த பொருள் அப்பதான் அரபு நாட்டுக்கே போகுது. அதை ரிசர்ச்சும் பண்ணல. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை கொடுத்தான், அதை கையில தொட்டு பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏழு விதமான நோய் நிவாரணம் இதிலே உண்டுன்றாங்க. அதுக்கு அடுத்து அந்த ஹதீஸ் நீண்டுகிட்டே போகுது. அந்த ஏழு நிவாரணம் என்னென்ன அடுத்தடுத்து நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதீஸ் நம்ம வாசிப்போம் ஃபஜர்ல. இஞ்சி என்று விளையக்கூடிய அந்த சிறப்பான மருந்து சளிக்கு, ஆஸ்துமாவுக்கு போன்றபடியே அடுக்கிறாங்க. இந்த அளவுக்கு மருத்துவ குணம் உடையது இஞ்சி அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தேசத்திலே விளைந்த இந்த இஞ்சி சேரமான் பெருமாள் கொண்டு செல்லும் பொழுது கேரளத்திலே அந்த இஞ்சியை பற்றி பெருமானார் அவர்கள் எங்கே பேசுகிறார்கள் தான், எங்கே பேசுறாங்க தான், மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். எனவே தான் கேரளாவில் இருக்கக்கூடிய கேரளத்து மலையாளம் பேசக்கூடியவர்கள் எல்லாம் இஞ்சி இல்லாமல் கட்டாஞ்சாயா சாப்பிட மாட்டாங்க. இஞ்சி என்பது ரொம்ப அவசியமான ஒன்றாக அவர்கள் ஆக்கி கொண்டார்கள் உணவிலே. ஏனென்றால் பெருமானார் அவர்கள் இஞ்சி நிறைய மருத்துவ குணம் உள்ளது அப்படின்னு சொல்லப்படும். சில பேர் வந்து காலையில வெறும் வயிற்றுல டீ சாப்பிடக்கூடாதுன்னு மருத்துவர்கள் இன்னைக்கு சொல்லி காட்டுறாங்க. வெறும் வயிற்றுல டீ சாப்பிட்றதுனால நிறைய கெடுதிகள் வருது. ஆனா நமக்கு என்ன, ஃபஜர் தொழுது முடிச்சோன்னா டீ கடையில போய் ஒரு வடையும் ஒரு டீயும் சாப்பிட்டா தான் நமக்கு வந்து ஃபஜரே கபூலான மாதிரி. பின் சுண்ணத்து பின் சுண்ணத்துக்கு பதில் டீ வடை தான் இன்னைக்கு அப்படின்றது நமக்கு ஆகிப்போச்சு. ஆனா நிறைய பேரித்தம்பலங்கள். அப்படி நீங்கள் டீயை சாப்பிட்டாலும் கூட இன்று கலப்படமுள்ள பாலை தவிர்த்து கொண்டு கட்டாஞ்சாயவாக இஞ்சி போட்டு சாப்பிடுங்க. சில பேர் சொல்லுவாங்க, இல்ல வெறும் வயிற்றுல இஞ்சியை போய் இறக்குனா அன்னைக்கு வயிற்றுல புண்ணு வரும். டீ குடிக்கிறத விட இது ஒன்றும் பெரிய கேடு கிடையாது. பாலுன்னு சொல்லி வைக்கிறானே கலப்படம் உள்ள சில விஷயங்கள், பால் பாக்கெட்டுன்னு சொல்லி, இதை விட இந்த இஞ்சி வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ஒன்றும் கெட்டது கிடையாது. இஞ்சி சாப்பிட்றதுனால நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹு தாலா நல்ல ஆரோக்கியமான பொருளையும் நம்ம சாப்பிட்றது கூட இப்படி துலுக்கம் துண்டு கெட்டான்றாங்க, அது ஒரு வகையில் நியாயம் தான், நம்ம குறை சொல்ல. ஆனா நல்ல பொருளை நம்ம சாப்பிடணும். தேவையற்ற உடம்புக்கு கெடுதியான பொருளை சாப்பிட்றத விட சாப்பிட்றத கூட நல்ல பேரித்தம்பளமா சாப்பிடுங்க. காலையில போய் முடிச்ச உடனே ஒரு பேரித்தம்பளத்தை சாப்பிட்டு தண்ணியை குடிங்க, சுடு தண்ணி குடிங்க, இதுவெல்லாம் உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹு தாலா.